வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. வாழ்க்கையில சிக்கல் பிக்கல் பிடுங்கல் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் இருக்கு அப்படின்னு சலித்துக் கொள்கிற, அழுத்துக் கொள்கிற, வேதனைப்பட்டுக் கொள்கிற நிறைய பேர் தான் நாம எல்லாருமே. இல்ல, எல்லாருக்கும் ஏதேனும் ஒரு வகையில கஷ்டம், எல்லாருக்கும் ஏதேனும் ஒரு வகையில துக்கம். சொந்தக்காரங்களால பிரச்சனை, நண்பர்கள், உயிர் நண்பர்கள் அப்படின்னு சொல்றோம், அவங்களால சிக்கல்கள், ஆபீஸ்ல குழி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பல சிக்கல்கள்லாம் இருக்கும். சமீபத்துல ஒருத்தர் ஈரோடு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல இருந்து, கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் நெருங்கிய அந்த ஊர்ல இருந்து ஒரு அன்பர் பேசினாரு. அவர் வந்து, சார் எனக்கு ஆபீஸ்ல முட்டுக்கட்டைக்கு மேல முட்டுக்கட்டையாவே போட்டுட்டு இருக்காங்க சார். எனக்கு இருக்கிற மேலதிகாரி வந்து ஒரு ஜாதி பார்க்கிறவராகவும் ஒரு ஒரு பிரிச்சு பிரிச்சு மனிதர்களை பார்க்கிறவராகவும் இருக்காரு. கடுமையா உழைச்சாலும் கூட அவர் வந்து வேற யாருக்கோ தான் அவர் வந்து பதவி உயர்வு அப்படிலாம் தராரு, சம்பள உயர்வுலாம் தராரு. ஆனா என்னுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய திறமைக்கும் அது தரல அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம்னு அவருக்கு சில எளிமையான பரிகாரங்களை நான் சொன்னேன். கிட்டத்தட்ட அந்த அன்பர் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா அவர் பேச ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு ஒரு 6 நாள் 7 நாள் கழித்து ஃபோன் வருது. சார் வணக்கம் சார் அப்படின்னு நான் பேசுறேன். சார் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி என்கிட்ட பேசுனாங்க. சார் நீங்க என்ன சொன்னீங்க அப்படிங்கிறது தெரியல, ஆனா அவர் இப்ப அந்த பரிகாரங்களை, சின்ன சின்னதான அந்த பரிகாரங்களை செய்ததுனால ஆபீஸ்ல இவருக்கு மேல இருக்கிற அதிகாரிய டிரான்ஸ்பரே பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே அடுத்த கட்டமா இவருக்கு அப்பாடா தொல்லை விட்டுது அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் இருந்தார் சார். ஆனா 2வது நாள் 3வது நாள் அங்க போர்டு மீட்டிங் நடந்ததுல இப்ப அந்த போஸ்டிங்க்கு சீனியாரிட்டி அடிப்படையில எங்க வீட்டுக்காரர் தான் இப்ப அந்த போஸ்டிங்க்கு வருவதாக அங்க பேச்சு அடிபட்டிருக்கு சார் மீட்டிங்ல அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா உங்க வீட்டுக்காரருக்கு அப்படி நடக்கும், நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க வீட்டுக்காரர் உண்மையா உழைக்கிறாரு, ஹானஸ்டா இருக்காரு, பொய் பேசாதவரா இருக்காரு. அதனால இந்த பரிகாரங்கள் அவர் செய்ய செய்ய கண்டிப்பா அவருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த சகோதரி கிட்ட நான் சொன்னேன். இப்ப அந்த 2 பேருமே சேர்ந்து அந்த பரிகாரங்களை செய்வதற்காக அவங்க போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. அலுவலகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. அந்த கஷ்டங்கள் தான் நம்மளுடைய கர்மா.
என்னை ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க அப்படின்னாக்க நான் ஏமாளி, நான் ஒரு முட்டாள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் இப்படி ஒரு தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு எனக்கு கர்மா விதிக்கப்பட்டிருக்கு. அதை நான் அனுபவிச்சே தீரணும். அந்த ஒரு அழுகை அழுவோம்ல, அதை அழுதே தீர வேண்டும். ஒரு கலங்குவோம்ல, இவனே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. நான் என்னுடைய நண்பர்கள் கிட்ட பேசும்போது ஒன்று சொல்லுவேன், அதைத்தான் உங்கள்கிட்டயும் சொல்லுவேன். கூட இருக்கிறவனே குழி பறிச்சிட்டாயா அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா? இந்த வார்த்தையை சொல்லாதவங்களே கிடையாது இல்லையா? நீங்க சொல்லியிருப்பீங்க, அவரு சொல்லியிருப்பாரு, இவங்க சொல்லியிருப்பாங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, கூட இருந்தவனே குழி பறிச்சிட்டான் அப்படின்னு. நான் என் நண்பர்கிட்ட சொன்னேன், கூட இருந்தவன் தான் குழி பறிப்பான், இதுக்காக கும்மிடி பூண்டியிலேருந்து திருத்துறைப்பூண்டியிலேருந்து டிக்கெட் போட்டா வந்து நமக்கு குழி பறிப்பான். பக்கத்துல இருக்கிறவன் தான் நம்மை பார்த்து பொறாமைப்படுவான். நம்மை பற்றி முழுமையாக யார் தெரிஞ்சிருக்காங்களோ, நான் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பக்திமானாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களுக்காக நான் ஓடி ஓடி முதல் ஆளா நான் நிற்கிறவனா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தருணத்திலையும் காலம் இந்த மாதிரியான நண்பர்களால, இந்த மாதிரியான மேலதிகாரிகளால நமக்கு சில கசப்புகளை தரும். அந்த கசப்பு தான் கர்மா. அந்த கர்மாவை நீக்குவதற்குத்தான் நாம இன்னும் சின்சியரா இருக்கணும், இன்னும் இறை வழிபாட்டுல நாம கவனம் செலுத்தணும். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வ வழிபாட்டை முறையாக செவ்வனே செம்மையாக செய்து கொண்டே இருங்கள். அதே போல எந்த வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலையில கண்ணும் கருத்துமா இருங்க. 35 வருடமா நான் பத்திரிகை துறையில பணியாற்றி இருக்கிறேன். நான் தினபூமி அப்படிங்கிற பத்திரிகை துறையில பத்திரிகையில முதன் முதல்ல நான் வேலைக்கு சேர்ந்தேன். அதற்கு பிறகு எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்கிட்ட உதவியாளராக பணியாற்றினேன். அதற்கு அந்த சமயத்துல திரைப்பட வசனங்கள், அவர் கண்மணி தாமரை, தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள், தங்கக்கை அருணகிரிநாதர் பத்தி அப்படின்னு நிறைய எழுதிய அந்த காலங்கள்லாம் என் வாழ்க்கையில மிகப்பெரிய பொன்னான பொற்காலம்னு தான் எனக்கு சொல்லணும். அவர் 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 எனக்கு போட்ட பிச்சை தான் இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எழுத்து சித்தர் என்னுடைய குருநாதர் பாலகுமார் சார் போட்ட பிச்சை தான் என்னுடைய இந்த வாழ்க்கை, இந்த ஜென்மாந்திரம். அவருக்கு நான் கோடி நன்றிகளை, நம்ம நமஸ்காரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதற்கு பிறகு சக்தி விகடன் அப்படிங்கிற, அதற்கு முன்னாடி தினமலர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வேலை பார்த்ததா இருக்கட்டும், சென்னையில தினமலர்ல வேலை பார்த்ததா இருக்கட்டும், சக்தி விகடன்கிற பத்திரிகையில உதவி பொறுப்பாசிரியராக இருந்து கிட்டத்தட்ட 1800 2000 கோவில்களுக்கு நான் போய் பார்த்து அதை எழுதியதா இருக்கட்டும், இன்னைக்கு உலகமே பிரசித்தியாக கொண்டாடப்படுகிற திருப்பட்டூர் பிரம்மா கோவிலை பற்றி நான் எழுதிய ஒரு தொடர், நான் வெளியிட்ட ஒரு புத்தகமாக இருக்கட்டும், தஞ்சாவூர்ல திட்டை கோவில் இன்னைக்கு பிரபலமாக இருக்கிறதுக்கும், சதுரங்க வல்லபநாதர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, சதுரங்க வல்லபநாதர் கோவில்னு இருக்கு. இந்த மாதிரி நிறைய கோவில்களை என் வாழ்க்கையில நான் போய் பார்த்து எழுதி அந்த கோவில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம்லாம் நடந்தது, ஃபண்டு கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாமே என்னுடைய பூர்வ ஜென்ம அந்த கர்மாவினுடைய பலன்களாகவும் அல்லது கர்மாவை தீர்ப்பதற்கான பலன்களாகவும் நான் நினைச்சுக்கிறேன். அதனால உங்களுடைய வேலையில் செம்மையாக இருங்கள். உங்கள் குடும்பத்தாரிடம் உண்மையா இருங்க. உங்க மனைவிக்கு துரோகம் செய்யாதீங்க, உங்க கணவருக்கு துரோகம் செய்யாதீங்க. முக்கியமா உங்க குழந்தைகளை நல்ல குழந்தைகளை வளர்க்கறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் நல்லவராக இருக்கணும். இப்படி இப்படி இருந்துட்டாக்க நம்ம வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள், எத்தனை மேலதிகாரிகளுடைய தொந்தரவு வந்தாலும் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய சக்தி பிரபஞ்சத்திட்ட இருக்கு, கடவுள்கிட்ட இருக்கு. அதனால முறையாக பிரார்த்தனை செய்யுங்கள், முறையான பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் தடைகளையெல்லாம் தகர்த்து தவிடுபொடியாக்கி விடுவீர்கள், ஜெயிப்பீர்கள், உயரத்தில் இருப்பீர்கள். நமஸ்காரம்.